வணக்கம், இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோயிலுக்கு அருகாமையில் ஒரு ஐம்பது அடி கிணத்துக்காக மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் ஐம்பது அடி கிணத்துக்காக மூன்று H P solar water pump installation. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா sankarankoil பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது வடக்கு அழகு நாச்சியார்புரம் குருக்கல்பட்டி பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிக்கான கிணறு இருக்குது. ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவுக்கான விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூம் செட்டு இருக்குது. ஒரு வீடு போ வீடு அட்டாச்சபிளாக இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான். இந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஐம்பது அடியிலேருந்து ஒரு மூன்று ஹெச்பி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை ஏ டு செட் இந்த இடத்துல ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் lightning arrest, earthing system, controller, அதுக்கான விஷயங்கள் எல்லாமே முழுமையாக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சோலார் பேனல் வச்சுருந்தாங்க. மீதமான பேனல் நாங்கள் எங்கள் ஸ்கோப்பில் பண்ணி கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இது போலவே தமிழ்நாடு முழுவதும் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் எங்களோட கண்ட்ரோலர் ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் ப்ரோக்ராம் இருக்குது, அது மாதிரி ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம் எங்களோட கண்ட்ரோலரில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஒரு முழுமையானதாக விவசாய இடத்துல நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களுடைய போர் மற்றும் கிணத்துக்காக அமைப்பது தொடர்பாக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.